நமக்கு ஏதாவது ஒரு மனநோய், மனப்பிரச்சனை இருக்கின்றதா என்று எப்படி தெரிந்து கொள்வது? இப்போ எல்லோரும் ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் என்ற ரெண்டு அந்த வேர்டையும் நிறைய பயன்படுத்துகிறாங்க தானே. ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்றாங்க, ஆங்ஸைட்டின்றாங்க, டிப்ரெஷன்றாங்க, இது எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. சரியா? இப்போ ஒருத்தருக்கு இப்படி ஒரு வருத்தம் இருக்குது, ஒரு மனநோய் இருக்குதுன்னு சொல்லி அவரே எப்படி கண்டுபிடிப்பது என்பது தான் நம்ம கதைக்க போகிறோம். சரியா? இப்போ உங்கள் உடம்புக்கு ஒரு நோய் வருதுன்னு சொல்லுவோமே, அதை நீங்கள் லேசாக கண்டுபிடிச்சிருவீங்க, நீங்கள் டாக்டர்கிட்ட போய் மருந்து எடுப்பீங்க. ஆனால் மனதுக்கு ஒரு நோய் வந்தால் நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க லேசில், நிறைய பேர். சரி, இப்போ மனநோய் என்றால் என்ன என்று நாம் பார்க்க முந்தி இந்த ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். ஸ்ட்ரெஸ்ண்டா என்ன, அடுத்தது பதட்டம், அல்லது எந்த நாளும் அந்த எங்களுக்கு ஏதோ ஒரு என்ன சொல்லுறது, ஒரு வேண்டா வெறுப்பாக நான் காரியங்களை செய்வதென்ற என்ன, துக்கம் என்றால் என்ன என்று. இப்போ உங்களுடைய யாராவது ஒருவர் மரணித்தார் என்றால் துக்கம் வரும் தானே, கொஞ்ச நாளைக்கு துக்கம் வரும், பிறகு சரியாகிவிடும். அது மாதிரி தான் நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகினால் அல்லது ப்ரொமோஷன் கிடைக்காவிட்டால் உங்களுக்கு துக்கம் வரும், அதுவும் சரியாகிவிடும். இது மனித வாழ்க்கைக்கு சாதாரணமாக தரப்பட்டது. அடுத்தது உங்களுக்கு பெரிய ஒரு வீட்டில் ஒரு வெட்டிங் இருக்குதுன்னு சொன்னால் கட்டாயம் என்ன செய்வீங்க, அது ஒரு பதட்டம் தோன்றும், தடமாறிக்கொண்டே இருப்பீங்க. இதுவும் சாதாரணமாக உள்ளது. இவை மனநோய் அல்ல. ஆனால் மனநோய் என்றால் என்ன தெரியுமா? ரொம்ப பேர் பயந்துருவாங்க மனநோயின்னு சொல்லும் போதே. ஆனால் எல்லோருக்கும் ஏதோ ஒரு மனநோய் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம், சில வேளை தெரியாமல் இருக்கலாம். சரியா? இது பயப்பட வேண்டிய ஒன்று இல்லை, காய்ச்சல் தடுமல் மாதிரி தான். சரியா? மனநோய் என்றால் இவ இப்படி தான் இப்படி தான் வரையறுக்கலாம். தூக்கம் சரியாக வராது, முதல்ல இரவுல சரியாக தூக்கம் வராது, அடிக்கடி விழித்துருவாங்க, விழித்த உடனே தூங்க மாட்டாங்க, நிறைய நேரம் உட்கார்ந்து கொண்டே இருப்பாங்க, சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. இது முதலாவது அறிகுறி. அடுத்தது பசி நிறைய வரும் அல்லது வராது. பசி நிறைய வரும் அல்லது வராது, அல்லது எந்த நேரத்தில் பசி வருதுன்னு சொல்லவே முடியாது. அடுத்தது ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்தாலும் என்ன நடக்கும்னு சொன்னால் ரொம்ப டென்ஷன் ஆவார். அது டென்ஷன் ஆவது என்பது சாதாரண, ரொம்ப டென்ஷன், அது அவருக்கே விளங்கும், அந்த டென்ஷன் ஆகு அவருக்கு விளங்கும். இது மாதிரி உண்டு. அடுத்தது காலையில் எழுந்த உடனே என்னடா இது வாழ்க்கை, வேலைக்கு செல்வதற்கு சாதாரண விருப்பம் இல்லாமல் இருப்பது வேறு கதை, விருப்பமே இருக்காது. அடுத்தது அவர் ஏற்கனவே ஒரு கர்மத்தை ஆசையோடு செஞ்சிருப்பார், அந்த செய்யப்பட்ட அந்த கர்மத்தை மீண்டும் செய்வதற்கு ஆசை தோன்றாது. சரியா? அது மாதிரி தான் யாருடனும் சேர்ந்து கதைக்க வேண்டும், நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றுலா செல்ல வேண்டும், இது மாதிரி ஒன் எந்த ஆசையும் தோன்றாது. அது மாதிரி ஒரு கலையை, ஒரு படத்தை பார்ப்பதா என்றாலும் சரி, ஒரு யூடியூப் வீடியோவை உண்மையிலே ரசித்து பார்ப்பதென்றாலும் சரி, ஆசை தோன்றாது.
அவர் பார்க்கிறாரா இல்லையா என்பது வேறு. இது ஆசை தோன்றவே தோன்றாது. அதாவது எதிர்காலத்தில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும், அப்படி ஆசை தோன்றாது. சூனிய மாதிரி தோன்றும், ஏதோ வாழ்ந்து விட்டு போகிறேன். இப்படி மாதிரி ஃபீலிங் எப்பவுமே இருந்தா அது பெரும்பாலும் ஏதோ ஒரு மனநோய்க்கு அறிகுறியாக இருக்கலாம். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அடுத்து ஓசிடி என்று சொல்லுவாங்க. பெரிய வச்சனங்களுக்கு போனால் பைப்போலார் டிஸார்டர், ஸ்கிசோபனியான்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தூரத்துக்கு போக வேண்டியது அல்ல. நாம் சாதாரண நிலையை பற்றி தான் நம்ம கதைக்கிறோம். எதுலையும் சந்தோஷம் இருக்கவே மாட்டாது, சரியாக தூங்க முடியாது, சரியாக உணவு உண்ண முடியாது, அல்லது அதிகமாக உணவு உணவு உண்ணுவாங்க, எதுலையுமே ஆசை இருக்காது. ஏற்கனவே ஆசை இருந்த கர்மங்களின் மீது இப்பொழுது ஆசை தோன்றவே தோன்றாது. யாரிடனும் பேச வேண்டும் என்று தோன்றாது, சமூகத்தில் புழங்க வேண்டும் என்று தோன்றாது. இப்படின்னா இது எல்லாம் ஒரு டிப்ரெஷனின் அறிகுறியாக இருக்கலாம், அல்லது ஆங்ஸைட்டியின் அறி அறிகுறியாக இருக்கலாம். நிறைய பேரை தாக்குவது இந்த டிப்ரெஷனும் ஆங்ஸைட்டியும் தான். டிப்ரெஷன் என்றால் கவலை கோளாறு என்று சொல்லலாம். ஒன்றுமே வேண்டாம், எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு எதிர்காலமே கிடையாது மாதிரி ஒரு ஃபீலிங். ஆங்ஸைட்டி என்றால் என்ன என்றால் பயம், ஏதாவது எதிர்காலத்தில் நடந்துருமோ என்று. ஒன்றுமே வேண்டாம்னு நினைக்க மாட்டார் அவர், சாதாரண காரியங்களை செய்யலாம், ஆனால் பயம், பயந்து கொண்டே தான் செய்வார். எப்பொழுதும் எனக்கு ஒரு நோய் வருமா, வேறு ஏதாவது பெரிய ஒரு பிரச்சனை வருமான்னு பயம் எப்பொழுதும் இருந்தால் அது ஆங்ஸைட்டி. இது ரெண்டும் எதனால் வருகிறது என்றால், இது ரெண்டும் மட்டும் பற்றி தான் நம்ம கதைப்போம் இப்பொழுது. நிறைய வேறு மனநோய்கள் இருக்கின்றன, ஆனால் காமனாக இருப்பது இது ரெண்டும் தான். சரியா? இது எதனால் வருகிறது என்றால் எமது பிரெயின் வேலை செய்வது கெமிக்கல்களால். சரியா? எல்லாம் பிரெயின், முழு பிரெயினும் முழு தாட்ஸும் கெமிக்கல்களால் தான். அதுக்கு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கடினமான வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை, கெமிக்கல் என்றே சொல்லுவோமே. அது ஹோமோன் அல்ல, ஹோமோன் என்பது வேறு, உடலில் சுரப்பது. இது கெமிக்கல் என்று நாம் சொல்லுவோம். அந்த கெமிக்கலில் இரண்டு கெமிக்கல்கள் இருக்குது. ஒன்றுக்கு சொல்லுவாங்க டொப்பமைன் என்று சொல்லி, இன்னொன்றுக்கு சொல்லுவாங்க செரட்டோனின் என்று சொல்லி. இவை ரெண்டும் குறைந்தால் இந்த டிப்ரெஷன் அல்லது ஆங்ஸைட்டி தோன்றலாம். இது சிலருக்கு பிறப்பிலேயே இருக்கும். வயது வரும்போது, ஆண்கள் என்றாலும் பெண்கள் என்றாலும் வயது வர ஒரு டீனேஜ் பீரியட் என்று சொல்லுவாங்க, அந்த பீரியடில் வெளியில் வரும். அல்லது லைஃப்பில் ஏதாவது ஒரு பெரிய ஷொக் ஒன்று நடக்கும்போது வெளியில் வரும். அல்லது பெண்களுக்கு அவங்களோட அந்த குழந்தை பிறந்தவுடன் வெளியில் வரும். இப்படி பல, அல்லது வயதான பிறகு வெளியில் வரும். ஒளிந்து கொண்டு இருக்கலாம் சில சிறு வயதிலிருந்து, அப்படி நடக்கவும் கூடும். அல்லது சிறு வயதிலிருந்தே வரவும் கூடும். முக்கியமாக டீனேஜ் பீரியடில் தான் இவை வெளியில் வாரது. சரியா? ஆகவே இது உடல் நோய் மாதிரி தான் மனநோய் என்பதும். இது உண்மையில் நீங்கள் இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்போ அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சு கொண்டுங்க. இது யாருக்கு வரும் என்றால் சிறுவர், இளைஞர், பெரியவர், வயசாளி, ஆண்கள், பெண்கள், எந்த பேதமும் இல்லாமல் யாருக்கும் வரலாம். சரியா? இப்போ நீங்கள் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இதை தெரிஞ்சு கொண்டீங்க, இது நம்மளுக்கு இருக்குதுன்னு சொல்லி என்ன நீங்கள் செய்யலாம்?
நீங்களே முதலாவது உங்களோட செல்ஃப் ட்ரீட் பண்ணலாம். இதை நீங்கள் இதை செல்ஃப் ட்ரீட் பண்ண முடியும். எப்படி என்றால் பெஸ்ட் மெத்தட் தான் எக்ஸசைஸ். ஏதாவது எக்ஸசைஸ், தினமும் நடைப்பயிற்சி செய்யுங்கள். ஒரு சின்ன நேரத்தை ஒதுக்கி. முதலில் உங்களுக்கு அந்த டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லாத மனநோய் ஏதோ சின்ன ஒன்று இருப்பதனால வேண்டாம் என்று தான் தோன்றும். அதனை தாங்கி கொண்டு செய்யுங்கள். அது மாதிரி ஒரு மூச்சு பயிற்சி மாதிரி. நான் தியானம் என்ற வேர்டை பயன்படுத்தினால் நிறைய பேர் பயந்து விடுவாங்க, தியானம் செய்ய செய்ய முடியாது என்று. தியானம் என்றால் ஒன்றுமில்லை, மூச்சை கவனியுங்கள், உங்கள் தாட்ஸ், உங்கள் நினைவுகளை கவனிங்கள், அவ்வளவுதான். இது ரெண்டையும் செஞ்சு பாருங்கள். பெரும்பாலும் ஓரளவுக்கு ஆறுதல் கிடைக்கும் இந்த மனநோய்கள் இருந்து உங்களுக்கு இருந்தால் முதலில். சரியா? உங்களால் அது முடியாவிட்டால், உங்களாலே கோப் பண்ண முடியாவிட்டால் அடுத்தது நண்பர்களை நாடுங்கள். உங்கள் நீங்கள் உங்களை ரொம்ப ரொம்ப நீங்கள் அந்த நம்பிக்கை வைத்துள்ள நண்பர்கள், உறவினர்களை நாடி அவர்களிடம் பகிருங்கள். சரியா? உங்களுக்கு அடிக்கடி கோபம் வருந்தான், அதை அவரிடம் சொல்லுங்கள். நான் எனக்கு கோபம் வருகிறது, நான் உன்னிடமும் கோபமாக பேசிவிடலாம் என்றாலும் எனக்கு ஒரு சொல்யூஷனை தா என்று. அப்பொழுது அவருக்கு, அவர் வெளிநபர் தானே, அவருக்கு தெரியும் நீங்கள் எவ்வாறான நபர் என்று. ஆகவே இப்படி எங்ஸைட்டி, இந்த டிப்ரெஷன், இந்த மனநோய்கள் இருப்பவங்க யாராவது வந்து சுட்டி காட்டும் போது ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அதுவும் ஒரு அறிகுறி தான், இந்த நோயின் அறிகுறி தான். உங்களாலேயோ நண்பராலேயோ முடியாவிட்டால் கட்டாயம் போங்க, வெட்கப்பட தேவையில்ல, பயப்பட தேவையில்ல. சைக்காட்ரிக், நிறைய சைக்காட்ரிக் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் நீங்கள் சொல்லலாம், எனக்கு இப்படி இப்படி அறிகுறிகள் தோன்றுது டாக்டர், என்ன செய்வதென்று. முதலாவது அவரிடம் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ண வேண்டும், உங்களுக்கு ஒரு கொக்னிட்டிவ் தெரப்பி, கொக்னிட்டிவ் தெரப்பி மாதிரி ஒன்றை கொடு. கொக்னிட்டிவ் தெரப்பி என்பது அவங்க அதை பேசுவதன் மூலம் உங்கள் மனதில் உள்ள தாட்ஸை வெளியே கொண்டு வருவதன் மூலம் ஒரு ட்ரீட்மெண்ட் வருவ செய்வாங்க. அல்லது கவுன்சிலிங், இதனை கேளுங்கள், முதலில் ரிக்வஸ்ட் பண்ணுங்கள். முடியாவிட்டால் மெடிசினுக்கு செல்லுங்கள். ஏனென்றால் மெடிசினை நீங்கள் எடுக்க தொடங்கிவிட்டால் இலேசில் அதிலிருந்து விடுபட முடியாது. வருடக்கணக்கு இட எடுக்க வேண்டும், நினைத்தவாறு அதை நிறுத்தவும் கூடாது. ஆனால் மெடிசின் உண்மையில் உதவும். ஆக முடியாத கட்டத்தில் கட்டாய மெடிசின் எடுக்க வேண்டும் டாக்டரின் அட்வைஸுடன். ஆகவே இந்த கர்மங்களை நீங்கள் செய்தால் மற்றவர்கள் மாதிரியே கொஞ்சம் டென்ஷன் குறைந்து வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு ஏற்பட்டு கலைகளை ரசித்து ஒரு சந் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களை அனுபவித்து வாழலாம் அல்லவா? ஆகவே பிடிவாதமாக எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ம மன அழுத்தமே இல்லை அப்படி நினைத்து கொண்டிருப்பதை விட நீங்களே அதனை முயற்சி செய்து உங்களால் தீர்க்கலாம் அல்லவா? அதுதான் எமது நோக்கம் இந்த வீடியோவில். ஆகவே இந்த இது ஏற்பட பல காரணங்கள் இருக்கலாம். அன்பு இல்லாமை அது காரணமும் இருக்கலாம். பிறப்பிலேயே ஒரு ஜெனட்டிக்கலாக வரும் ஒன்றாக இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகள், நீண்ட நாள் நீங்கள் ஏதாவது ஒரு ம மனசில் ஒன்றை போட்டு அப்படியே வைத்திருப்பது, அல்லது மூளையில் உள்ள ர ஏற்கனவே சொன்ன ரசாயன மாற்றங்கள், இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். எந்த காரணம் என்றால் உங்களுக்கு இந்த மனநோய் என்ற ஒன்று இருக்கின்றது, ஏதோ வித்தியாசமாக நாங்கள் ஏற்கனவே கூறிய அந்த சிம்டம்ஸ்களை வைத்துக்கொண்டு இருக்கின்றது என்று தெரிந்தால் அதனை உடனடியாக ட்ரீட் பண்ண பாருங்கள். ட்ரீட் பண்ணினால் உங்களது வாழ்க்கை மாறும். அது உடனடியாக நீங்கள் உங்கள் சுய ட்ரீட் பண்ண முடியாவிட்டால் டாக்டரை நாடுங்கள். ஆக இந்த வீடியோவை நான் எந்த விசுவலும் யூஸ் பண்ணவில்லை. உங்களுடன் டிஸ்கஸ் பண்ணுவது மாதிரி தான், ஒரு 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 நண்பர் டிஸ்கஸ் பண்ணுவது மாதிரி மாதிரி தான் இந்த ஆலோசனை வீடியோவை கொண்டு வந்தோம். இது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பர்ட் வீடியோ அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இது மாதிரியான நிறைய வீடியோக்களை நாம் எதிர்காலத்தில் தமிழ் மொழியில் கொண்டு வருவோம். எனவே யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை எமது சேனலுக்கு ஆதரவு வழங்குங்கள். உங்களுக்கு.